Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நான் வந்துட்டு ஏற்கனவே ரெண்ட் ஹவுஸ் ட்ரா மாறுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, நிறைய கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நம்ம கம்ப்ளீட்டாக அங்கே சேஞ்ச் ஆகிட்டோம். ஆனால் இன்னும் எதுவுமே அரேஞ்ச் பண்ணல. ஏன்னா பக்கத்துலேயே கடைக்கு வந்துட்டு ஒர்க் ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னும் கம்ப்ளீட்டாக முடியல. முடிஞ்சதும் நான் கம்ப்ளீட் வீடியோ போடுறேன். இப்போ வந்துட்டு ஒரு ஸ்கூல்லேருந்து chidambaram Nandanar பாய்ஸ் ஸ்கூல்லேருந்து நூற்றி ஐம்பது பேருக்கு சாப்பாடு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. non veg meals தான். ஸோ ஃபஸ்ட்டு நேற்று நைட்டு, அதாவது சாட்டர்டே ஆர்டர் கொடுக்கணும். ஃப்ரைடே நைட் வந்துட்டு மளிகை ஜாமான் அப்புறம் வெஜிடபிள்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு மார்னிங் ஃபைவ் ஓ கிளாக் எழுந்துச்சி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மீன் வந்துட்டு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் அப்படின்றதுனால காலைல ஒரு ஆறு மணிக்கே ஒரு காஃபியை குடிச்சிட்டு போயிட்டு கடை திறந்து பாட்டி உட்கார வச்சுட்டு மீன் வாங்க நானும் அம்மாவும் போயிருந்தோம். ஸோ மீன் வந்துட்டு இது கலப்பு மீன் தான். ஒரு சாப்பாடு வந்துட்டு அறுபது ரூபா அப்படின்னு சொல்லிட்டு தான் மீல்ஸ் கொடுப்போம். அப்புறம் மீன் முட்டை எல்லாமே மார்னிங்கே வாங்கிட்டு ரெடி பண்ணியாச்சு. மதியம் வந்துட்டு முட்டைக்கு வந்துட்டு நூற்றி ஐம்பது பேருக்கு நூற்றி ஐம்பது முட்டை கணக்கு பண்ணி அவிச்சு உரித்து வச்சுருந்தோம். விறகடுப்பு வச்சுட்டு ரைஸ் மட்டும் தனியாக வெளில வச்சு வடித்தாச்சு. அண்ணன் கூட அப்புறம் அந்த கோவலையிலலாம் தனியாக ஹோட்டலுக்கு எப்போவும் ரெடி பண்ணுறது, ப்ளஸ் வந்துட்டு இன்றைக்கி ஆர்டருக்கு எக்ஸ்ட்ராவாக சாம்பார், ரசம், அப்புறம் மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு, உருளைக்கிழங்கு, மீல் மேக்கர், பட்டாணி எல்லாம் போட்டு ஒரு வறுவல். நல்லா காரசாரமாக சூப்பராக இருக்கும். வீட்டுக்கு செய்கிற மாதிரியே எந்த இதுவுமே இல்லாமல் ஹோட்டலுக்கு நம்ம எப்படி வீட்டுக்கு சமைக்கிறோமோ அதே மெத்தடு தான், இன்னுமே டேஸ்டியாகவும் இருக்கும். மீன் குழம்பு இன்றைக்கி அமாவாசை அப்படின்றதுனால வெஜ் சாப்பாடு கேட்குறவங்களுக்கு மாங்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் போட்டு காரக்குழம்பு, அப்புறம் சாம்பார். இதில் வந்துட்டு பட்டாணி போட்டால் நல்லா சூப்பராகவே இருக்கும். நம்ம கடைக்கு எப்பவும் பண்ணுற அளவு இல்லாமல் கொஞ்சம் கூட சேர்த்து பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் அப்பளம் நூற்றி ஐம்பது அப்பளம். ஒரு மீல்ஸ் சாப்பாட்டோட இது வந்துட்டு சிக்ஸ்டி ருப்பீஸு. முட்டை ஆம்லேட் கேட்டோம் அப்படின்னா அதுக்கு தனி ரேட்டு. நம்ம வந்துட்டு முட்டை வந்துட்டு இது கூட சாப்பாடு கூடவே சேர்த்து ப்ரொவைட் பண்ணிட்டோம். ஸோ நூற்றி ஐம்பது முட்டை, நூற்றி ஐம்பது அப்பளம், அப்புறம் கூட்டு பொரியல், முட்டைக்கோஸ் கூட்டு, உருளைக்கிழங்கு பொரியல், மீன் குழம்பு, மீன் குழம்பு வேணான்றவங்களுக்கு காரக்குழம்பு, சாம்பார், ரசம், மோர் எல்லாமே ரெடி. வாடகைக்கு கேரியர் எடுத்துகிட்டு வந்து அதில் தான் பேக் பண்ணி கொடுத்துருந்தோம். ஒரு பக்கம் மீன் குழம்பு, ஒரு பக்கம் காரக்குழம்பு அதில் பிரித்தாச்சு. அப்புறம் எப்பவும் கடைக்கு ரொட்டீனாக செய்கிற மீன் வறுவல், இது வந்துட்டு சிக்கன் குழம்பு தனியாக எடுத்து வச்சாச்சு. ஒரு கேரியர், அதுக்கப்புறம் இது எல்லாமே தனித்தனியாக பேக் பண்ணி அப்பளமும் பொரித்து கொடுத்து விட்டாச்சு. அப்போ வந்துட்டு பன்னெண்டரை மணிக்கு கேட்டிருந்தாங்க. ஒரு ஒன் ஓ கிளாக் கிட்ட ஆகிடுச்சு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் டைம். ஏன்னா வந்துட்டு ஐட்டம்ஸ் நிறையா, ஆட்கள் வந்துட்டு கம்மியாக தான் இருந்தோம் இன்றைக்கி. அதனால் அதுக்கப்புறம் எப்பவும் சாப்பிட்றது வந்துட்டு பக்கத்தில் கடை ரெடி ஆகிட்டுருக்கு, இன்னும் வேலை முடியலை. பார்சல் மட்டும்தான் சொல்லியிருந்தோம். ஆனால் ஒரு சிலர் வந்துட்டு சாப்பிட்ணுன்னு கேட்குறவங்களுக்கு மரத்தடியில் டேபிள் சேர் போட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். அட் ஃபைனலாக ஒரு கிளாஸ் டீயோட ரெஸ்ட் எடுக்க உட்காந்துட்டேன். கம்ப்ளீட்டாக முடியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் இந்த வீடு, பக்கத்தில் கடை ரெடி ஆகிட்டுருக்கு. So thank you.